அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். என்னிடம் பலர் இந்த ஊழ் பற்றி விளக்கம் கேட்டிருக்கின்றார்கள். இந்த உலகத்திலே இன்று நடக்கின்ற எல்லா செயல்களுக்கும் முக்கியத்துவம் வாய்ந்த காரணமாக திகழ்வது ஊழ். அப்படி என்றால் ஊழ் என்றால் என்ன என்பது பற்றி நாம் தெரிந்திருக்க வேண்டும். ஊழ் என்பது பொதுவாக நாம் மேலோட்டமாக சொல்லிக் கொள்ளலாம். முன்னைய அல்லது நாங்கள் எங்களுடைய வாழ்க்கைக்கு முன்னர் அல்லது எங்களுடைய முன்னோர் நாங்கள் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் செய்கின்ற செயல், அதாவது வினை தவிர்த்த ஏனையவை எல்லாம் இந்த ஊழை சார்ந்த வினையாகும். இந்த வினையானது நாம் செய்த அந்த செயலானது எங்களை மீண்டும் வந்து தாக்குகின்ற போது அது ஊழாகின்றது. இந்த ஊழால் தான் நாங்கள் இவ்வளவு சிக்கலை எதிர்கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய தமிழ் பண்பாட்டு கலாச்சார வரலாற்றிலே நாங்கள் சங்க காலத்தை வீரயுக காலம் என்று சொல்லுகின்றோம். எத்தனையோ பேராசிரியர்கள், இலங்கை, இந்திய, சர்வதேச பேராசிரியர்கள் வீரயுக காலம் என்று சான்று அடிப்படையிலே நிறுவியிருக்கின்றார்கள். ஆனால் உண்மையாக அங்கே நீங்கள் சிந்தித்து பாருங்கள், அங்கே வீரயுக காலம் என்று நாம் எதை குறிப்பிடுகின்றோம்? வீரர்கள் என்று நாம் யாரை கருதுகின்றோம்? சோழர்கள் யார்? சேரர்கள் யார்? பாண்டியர்கள் யார்? எல்லோருமே தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள். சே சேரர்கள் பாண்டியர்களை தாக்கினார்கள், பாண்டியர்கள் சேரர்களை தாக்கினார்கள், சோழர்கள் பாண்டியரை தாக்கினார்கள், சோழர்கள் சேரர்களை தாக்கினார்கள். இவ்வாறு மாறி மாறி ஒவ்வொருவரும் தாக்கிக் கொண்டு எங்கே அந்த இடத்திலே கையோங்கி நிற்கின்றதோ அவர்கள் வீரர்களாக போற்றப்பட்டார். இதற்கு அப்பால் இன்னும் ஒரு பக்கம் குறுநில மன்னர்கள் இருந்து கொண்டு தங்களுடைய கை ஓங்கி நிற்கின்ற பிரதேசத்தை அடிப்படையாக வைத்துக் கொண்டு அவர்கள் ஒரு பக்கம் வீரர்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இந்த காலத்தினுடைய அடிப்படையை வைத்துக் கொண்டு நாம் தொடர்ச்சியாக இன்று வரை பார்க்கின்ற போது எங்களுடைய தமிழர்களுடைய கலாச்சார பண்பாட்டிலே வீரர்கள் யார்?
சோழர் காலத்திலே சோழ சாம்ராஜ்யம் என்பது உலகளவிலே வளர்ச்சி பெற்று வந்து கொண்டிருக்கின்ற வேளையிலே உள்ளே இருந்து காட்டிக் கொடுத்து துரோகம் செய்தவர்கள் யார்? பாண்டியர்களும் சேரர்களும். அவ்வாறுதான் இருபதாம் நூற்றாண்டுடைய இறுதி பகுதியிலே ஈழத்திலே ஒரு சோழ பரம்பரை வளர்ச்சி நிலை அடைந்து கொண்டு வளர்ச்சியினுடைய உச்சத்தை தொடுகின்ற வேளையிலே உள்ளே இருந்து காட்டிக் கொடுத்தவர்கள் யார்? அந்த பாண்டிய பரம்பரையில் வந்தவர்களும் அந்த சேர பரம்பரையில் வந்தவர்களும் தான். ஆனால் சோழ சாம்ராஜ்யம் என்பது ஒரு உச்சக்கட்ட நிலையை அடைந்தது. இதைத்தான் வள்ளுவர் சொல்லியிருக்கின்றார் ஊழ் என்று. அன்று தொடங்கி இன்று வரை நாங்கள் எங்களுக்குள் அடிபட்டு கொண்டு கிடக்கும் அடிபட்டு கொண்டிருக்கின்றோம். ஒரு உணவு பண்டம் கிடைத்துவிட்டால் ஒற்றுமையாக உறங்கும், ஒற்றுமையாக வாழும் நாய்களைப் போல் நாங்கள் என்ன செய்கின்றோம் என்றால் ஒவ்வொருவரை பார்த்து ஒவ்வொருவர் குறைத்து கொண்டிருக்கின்றோம். குறைத்து கொண்டிருந்து நாம் எங்களுடைய செயற்பாட்டையும் பண்பாட்டையும் எங்களுடைய மொழி தாய்மொழியினுடைய அடையாளத்தையும் இழந்து கொண்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இதற்கு முக்கியமான காரணம் ஊழ். இந்த ஊழ் பற்றி திருவள்ளுவருடைய குரட்பாவிலே ஊழ் என்ற அதிகாரத்திலே இறுதி குறளாக, அதாவது முன்னூற்றி எண்பதாவது குறளாக ஒரு குறள் இருக்கின்றது. ஊழின் பெருவலி யாவுள மற்றொன்று சூழினும் தாம் முந்துரும். ஊழை விட மிக வலிமை பொருந்திய விடயம் எது இருக்கிறது என்றால், வேறு வழியை அல்லது வேறு பாதையை தேடி பார்த்தால் அங்கே ஒன்றுமில்லை, அந்த இடத்தில் ஊழ்தான் வந்து முன்னே நிற்கும். அவ்வாறுதான் இன்று எமது நாட்டிலே நாம் ஒற்றுமையோடு செயற்பட தடையாக இருப்பது இந்த ஊழ் தான். நாம் ஒற்றுமையோடு செயற்பட்டிருந்தால் எங்களுக்கும் சோழ சாம்ராஜ்யத்தை போல் ஒரு சாம்ராஜ்யம் அமைந்திருக்கும். ஆனால் இந்த ஊழை நாங்கள் ஊழ் பற்றி ஓரளவுக்கு விளங்கிக் கொண்டோம். ஆனால் இந்த ஊழை தவிர்ப்பது எப்படி? ஊழை தவிர்க்கலாம், அதற்குரிய வழி இருக்கின்றது. நாம் இந்த ஊழால் தான் நாங்கள் இவ்வளவு சின்னாபின்னமாக்கி சின்னாபின்னமாகி செயற்படுகின்றோம் என்ற நிலையை உணர்ந்து இயற்கையின்பால் காதல் கொண்டு இயற்கையோடு செயற்பட்டு நேரத்தை முதன்மையாக கொண்டு நிதர்சனமாக செயற்படுகின்ற வேளையிலே எங்களுடைய பண்பாடு, கலாச்சாரம், அடையாளம் பாதுகாக்கப்பட்டு எங்களுடைய தாய்மொழி உலகளாவிய ரீதியிலே பலம் பெறும்.
நாம் ஊழை உணராவிடின் நாம் தொடர்ச்சியாகவே எங்களுடைய கலாச்சார கலாச்சார பண்பாட்டு விழுமியங்களை அழித்து கொண்டே போவோம். ஆகவே ஊழ் என்பது உங்களுக்கு ஓரளவு விளங்கியிருக்கும். நாங்கள் இப்பொழுது செய்கின்ற, அதாவது நிகழ்காலத்திலே செய்கின்ற செயல்களை தவிர்த்து நாங்கள் இறந்த காலத்திலே செய்த செயல்களும் எங்களுடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் இறந்த காலத்திலே செய்த செயல்களும் அந்த செயல்களை அடிப்படையாக வைத்துக் கொண்டுதான் இன்றைய கலாச்சார பண்பாட்டு விழுமியங்கள் செல்கின்றது. இதை யாராலும் மறுக்க முடியாது. மனிதனின் என்னுடைய வாழ்க்கையின் அடிப்படையிலே மனிதர்கள் நாஸ்திகனாக இருக்கலாம், ஆஸ்திகனாக இருக்கலாம். ஆனால் ஒன்று, இயற்கையை நம்பி வாழ வேண்டும். எல்லா மதங்களும், அதாவது எல்லா சமய நெறிகளும் எல்லா ஒழுக்க நெறிகளும் இயற்கையை தான் கடவுளாக கொண்டிருக்கின்றன. ஆனால் இன்றைய நிலையிலே அவர்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய அடையாளத்தை பேணுவதற்காக தங்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்ளலாம் என்ற அடிப்படையிலே இந்து மதம், கிறிஸ்தவ மதம், இஸ்லாம் மதம், பௌத்த ஒழுக்க நெறி, கத்தோலிக்க மதம் என்ற அடிப்படையிலே கிறிஸ்தவத்துக்குள்ளே பல பிரிவுகளையும் உருவாக்கி கொண்டு, இந்து மதத்துக்குள்ளே பல பிரிவுகளையும் உருவாக்கி கொண்டு, இஸ்லாமிய மதத்துக்குள்ளே பல பிரிவுகளையும் உருவாக்கி கொண்டு பிரிந்து செல்கின்றார்கள். இன்று உலக நாடுகளை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். மொழி ரீதியாக எல்லா இடங்களுமே நாடுகள் என்ற ரீதியிலே பிரிந்திருக்கின்றன. ஆனால் நாங்கள் இன்றைய நிலையிலே பிரித்தாள்கின்ற தந்திரோபாயத்தின் அடிப்படையிலே எங்களுடைய இந்த செயற்பாடு தொடர்ந்து கொண்டு இருப்பதற்குரிய காரணம் எதுவென்றால் ஊழ்தான். ஆகவே ஊழை நாம் சரியாக அறிந்து அந்த ஊழை தவிர்ப்பதற்காக இயற்கையை நேசித்து நிதர்சனமான வாழ்க்கை முறையை நாங்கள் பின்பற்றுகின்ற போது வெற்றி பெறுவோம். தொடர்ச்சியாக மீண்டும் மீண்டும் அடுத்தடுத்த பதிவுகளில் சந்திக்கின்றேன். அன்புடன் புயல்நேசன். நன்றி.